கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? கொஞ்ச நேரமாவது உங்கள் பிள்ளைகளோடு அமர்ந்து ஆண்டவரை குறித்தும் ஆண்டவருடைய வேதத்தில் உள்ள சத்தியங்களை குறித்தும் நீங்கள் போதித்தீர்களா? யோசித்து கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். இதுவரையிலும் அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு ஆண்டவரே, நான் ஒழுங்காய் வேதம் வாசிக்கவும் ஜெபிக்கவும் குடும்ப ஜெபம் செய்யவும் இந்த பிள்ளைகளுக்கும் இந்த சத்தியத்தை அறிவிக்கவும் எனக்கு பலன் தாரும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். அவர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த நாளிலும் யோபுவின் முகத்தை கர்த்தர் பார்த்தார் என்கிற காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். யோபுவின் சரித்திரம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் நான் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது தேமானியனாகிய எலிப்பாசும் சூகியனான பில்தாதும் நாகமாத்தியனான சோப்பாரும் கர்த்தர் தங்களுக்கு செய்தபடியே சொன்னபடியே செய்தார்கள். கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. யோபுவுக்கு நல்ல ஒரு பணக்காரனாக ஒரு பெரிய ஒரு லெவல்ல இருந்த ஒரு மனிதன் திடீரென்று சொல்லி பிசாசின் சோதனைகள் வந்த பொழுது எல்லாவற்றையும் இழந்து கடைசியில தன்னுடைய சரீர சுகத்தையும் இழந்து அவன் அங்கே வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த சம்பவம் தெரிந்து அவனுடைய நண்பர்கள் மூன்று பேர், எலிப்பாஸ், பில்தாத், சோப்பார் என்கிற மூன்று நண்பர்களும் அவனை தேடி வருகிறார்கள். யோபு தேடி வந்து அவனுடைய துக்கம் அதிகமானது என்று சொல்லி கண்டு அவனோடு கூட ஒன்று பேசாமல் இருக்கிறார்கள். திடீரென்று சொல்லி அங்கே அவர்கள் யோபு குற்றம் சுமத்த ஆரம்பித்து விட்டார்கள். நீர் தவறு செய்யாமல் ஏன் இப்படிப்பட்ட சம்பவம் உங்களுடைய குடும்பத்தில் நடக்க வேண்டும்? ஏதோ நீர் தவறு செய்திருக்கிறீர், நீர் பாவம் செய்திருக்கிறீர், ஏழைகளை கொள்ளையிட்டிருக்கிறீர், ஏழை பெண்களுக்கு விரோதமாய் செயல்பட்டிருக்கிறீர், மற்றவருடைய நிலத்தை அபகரித்திருக்கிறீர், ஏழையுடைய பொருட்களை அபகரித்திருக்கிறீர் என்று சொல்லி யோபுவுக்கு விரோதமாக அடுக்கடுக்கான குற்ற சும சாட்டுகளை சுமத்தி அவனுக்கு விரோதமாக பேசினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் யோபுவோ இத்தனைக்கு பின்பும் தன் நாவினால் அவன் பாவம் செய்யவில்லை என்று சொல்லி வேதம் யோபுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஆண்டவருக்கே கோபம் வந்து விட்டது. என் பிள்ளையை குறித்து நீங்கள் இத்தனை துன்மார்க்கமாய் இல்லை என்று சொன்னால் இவ்வளவு கொடூரமாய் நீங்கள் அவனை குற்றம் சாட்டி விட்டீர்களே என்று சொல்லி ஆண்டவர், ஏனென்று சொன்னால் ஆண்டவரே யோபுவை குறித்து அவர் சாட்சி கொடுக்கிறார். அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் அவன் பாவத்துக்கு விலகி ஓடின ஒரு மனிதன் என்று சொல்லி, நீதிமான் என்று சொல்லி ஆண்டவரே யோபுவை குறித்து சாட்சி கொடுத்தவர். ஆனால் அவனுக்கு விரோதமாக அவனுடைய நண்பர்கள் நடந்து கொண்ட பொழுது ஆண்டவருக்கே கோபம் வந்து விட்டது. எனவே சொல்லுகிறார், நீங்கள் செய்த தவறு, உங்களுக்காக நீங்கள் உங்களுடைய பாவம் நிவர்த்தி ஆக்கப்பட பலி செலுத்துங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லிவிட்டார்.
அதை அப்படியே அவர்கள் நிறைவேற்றினார்கள். நிறைவேற்றின உடனே அங்கே ஆண்டவர் யோபுவின் முகத்தை நோக்கி பார்க்கிறார். பாருங்கள், ஏன் அவர் யோபுவின் முகத்தை நோக்கி பார்த்தார்? இந்த நாளிலும் நாம் சிந்திக்கிற காரியம் அதுதான். இந்த நாளிலும் கூட ஒருவேளை ஆண்டவர் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி, தாயை தகப்பனே, உங்களுடைய முகத்தையும் அவர் பார்க்கலாம். என் பிள்ளை எப்படி இருக்கிறாங்க, என் பிள்ளையோட முகம் என்ன செய்கிறது? நம்முடைய பழமொழி கூட உண்டு, உள்ளத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று வேதத்திலும் ஒரு வசனம் இருக்கிறது. பாருங்கள், நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நம்முடைய முகத்திலே அதனுடைய ரியாக்ஷன் இருக்கும். நம்முடைய உள்ளம் துக்கத்தினால் நிறைந்திருக்கும் என்று சொன்னால் நம்முடைய முகத்திலே மகிழ்ச்சியை நாம் பார்க்க முடியாது. நம்முடைய முக உள்ளத்திலே கசப்புகள், மற்றவர்களை குறித்த கசப்புகள், வேதனைகள், துக்கங்கள் இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களோடு நாம் சகஜமாக பழக முடியாது, சந்தோஷமாக நாம் இருக்க முடியாது. இங்கே யோபுவின் நண்பர்கள் அவனுக்கு விரோதமாய் பேசிவிட்டார்கள். ஆண்டவருக்கே கோபம் வந்து விட்டது. இவர்கள் பாவ நிவர்த்திக்காக பலி செலுத்தி விட்டார்கள். ஆனாலும் யோபு அதை மன்னித்திருக்கிறானா? யோபு தன்னுடைய சிநேகித சிநேகிதர்களுக்காக அவன் என்ன செய்ய போகிறான் என்று சொல்லி ஆண்டவர் யோபுவின் முகத்தை பார்த்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு விரோதமாக மற்றவர்கள் பேசினது நிமித்தம், மற்றவர்கள் செயல்பட்டது நிமித்தம் அதை நினைத்து நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டு வேதனையோடு திரிந்து கொண்டிருக்கிறீர்களோ, அவள் செய்த காரியத்தை உங்களால் மறக்க முடியாமல், மன்னிக்க முடியாமல், என்ன செய்வது, எனக்கு விரோதமாக இப்படிலாம் செய்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி எரிச்சலோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு தான் பேசி கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் தேவை. வேதம் சொல்கிறது, ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே பவுல் எழுதும்போது சொல்லுகிறார், உங்கள் சத்துருக்களையும் சிநேகியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலே ஆண்டவர் மலை பிரசங்கத்திலே அவர் சொன்னார், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள், உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள் என்று தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவர்களை ஒரு நாளும் அவர்களுக்கு விரோதமாய் செயல்படாதிருங்கள், அவர்களையும் மன்னியுங்கள், உங்கள் சத்துருக்களையும் மன்னியுங்கள், அவர்களோடு அன்பாய் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கே யோபுவின் முகத்தை ஆண்டவர் பார்க்கிறார். அந்த சமயத்திலே பாருங்கள், யோபு செய்த ஒரு காரியம். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தான், கர்த்தர் யோபுவினுடைய சிறையிருப்பை மாற்றி அவனை ரெண்டு தனையாய் ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்கிறது. யோபு ரெண்டு மடங்கான இழந்து போன அத்தனை சுகம், அத்தனை சம்பத்து, அத்தனை நன்மைகளையும் அவன் மீண்டுமாக ரெண்டு தனையை பெற்றுக்கொண்டதற்கு காரணம் தனக்கு விரோதமாய் செயல்பட்ட பேசின தன்னுடைய நண்பர்களை, ஆண்டவருக்கே கோபம் வந்து விட்டது, என் பிள்ளையை இந்த அளவுக்கு பேசிவிட்டீர்களே என்று சொல்லி. ஆனால் யோபுக்கு அவர்கள் மீது கோபம் வரவே இல்லை. அவர்களை அவன் மன்னித்து யோபு செய்த ஒரு காரியம், தன்னுடைய நண்பர்களுக்காக அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான். யோபுவே வேதனையோடு இருக்கிறான், யோபுவே துக்கத்தோடு இருக்கிறான், அத்தனை இழந்து போய் நடுத்தருவில் வேதனையோடு இருக்கும் பொழுது யோபு தன்னுடைய நண்பர்களுக்கு அவன் ஜெபித்தான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. தன் நண்பர்களுக்காக ஜெபித்த பொழுது ஆண்டவர் அவனுடைய முகத்தை பார்த்து, என் பிள்ளை இவ்வளவு வேதனையில் இருக்கும் போதோ அவனுக்கு விரோதமா பேசினவர்களையும் மன்னித்து அவர்களுக்காக ஜெபிக்கிறானே என்று சொல்லி ஆண்டவர் யோபுவின் முகத்தை பார்த்து யோபுவை அவர் இரட்டிப்பாய் ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்கிறது. எனவே தான் வேதத்திலே வாசிக்கும் பொழுது நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினால் ஆவி முறிந்து போகும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. பாருங்கள், இங்கே நீதிமொழிகளில் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, மன மகிழ்ச்சி தான் நமக்கு முகமலர்ச்சியை தருமா. மற்றவர்களை குறித்த அந்த கசப்பு நம்முடைய இருதயத்தில் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய முகத்துல மலர்ச்சியே இருக்காது, சந்தோஷம் இருக்காது. ஆனால் வேதம் சொல்கிறது மன மகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும் என்று சொல்லி. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் கூட ஒருவேளை உங்களுடைய முகம் மலர்ச்சி அடையாமல் சந்தோஷம் இல்லாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்க உள்ளத்தை ஆராய்ந்து பாருங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருங்கள். ஆண்டவரே, ஏன் என் முகம் மலர்ச்சியா இல்லை? என் உள்ளத்துல என்ன இருக்குது? என்ன கசப்பு இருக்குது? யாரை குறித்து கசப்பு இருக்கிறது? அதை நான் அகற்றி விடுகிறேன் ஆண்டவரே, நான் அவர்களை மன்னிக்கிறேன் என்று சொல்லுவோம் என்று சொன்னால் மெய்யாகவே ஆண்டவர் யோபு உயர்த்தி நம்மையும் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். பாருங்கள், லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவை அங்கே சிலுவையிலே அறைவதற்கு ஒப்பு கொடுத்து விட்டார்கள் யூதர்கள். அவர்கள் சொந்தத்திலே வந்தார். யூதர்களை ரட்சிக்கும் அவர்களுடைய சொந்தத்திலே அவர் வந்தார். ஆனால் அவர்களோ அவரை புறம்பே தள்ளி சிலுவையில் அறைந்து விட்டார்கள். அடித்தார்கள், நொறுக்கினார்கள், அவமானப்படுத்தினார்கள், அவர் குரோதமா பேசினார்கள். அவர்களையும் பார்த்துதான் அவர் சொல்லுகிறார். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்திலே, அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லுகிறதை நான் பார்க்கிறோம். பாருங்கள், அவர் சொல்லுகிறார், ஆண்டவர் அறியாமல் எனக்கு விரோதமாய் செயல்படுகிறார்கள், இவர்களை நீர் மன்னியும் என்று சொல்லி தனக்கு விரோதமாய் செயல்பட்டவர்களையும் அங்கே இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மரண வேளையிலும் அவர் அங்கே மன்னிக்கிறதை நான் பார்க்கிறோம். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல் இருபத்தி ஓராம் வசனம் வரை பார்க்கும் பொழுது யோசேப்பின் சகோதரர்கள் தன்னுடைய தகப்பனார் மரித்து போன பொழுது அங்கே ஆட்களை அனுப்புகிறார்கள். ஒருவேளை நம்முடைய சகோதரன் நம்மை நமக்கு விரோதமாக செயல்பட்டு விடுவானோ என்று சொல்லி அங்கே ஆட்களை அனுப்பும் பொழுது யோசேப்பு சொல்லுகிறார், நான் தேவனா, நீங்களோ எனக்கு வெகு தீமை செய்தீர்கள், ஆனால் ஆண்டவரோ அந்த தீமையை எனக்கு நன்மையாக முடிய பண்ணினார். எனவே நீங்கள் கலங்காதிருங்கள், நான் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் நான் காப்பாற்றுவேன் என்று சொல்லி அங்கே யோசேப்பு சொல்லுகிறதை பார்க்கிறோம். தன்னுடைய சகோதரர் அவர் மன்னித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே தான் ஆண்டவர் அடிமையாக கொண்டு போகப்பட்ட தேசத்திலே யோசேப்பை ராஜாவுக்கு அடுத்தபடியாக அதிபதியாக உயர்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து தன்னை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தவர்களையும் அறைந்தவர்களையும் அவமானப்படுத்தினவர்களை அவர் மன்னித்தார். எனவே தான் வேதம் சொல்கிறது, தேவன் அவரை உயர்த்தினார், அவருடைய நாமத்தை எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் உயர்த்தினார் என்று சொல்லி பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்திலே சொல்லுகிறதை பார்க்கும். முழங்கால் யாவும் அவருடைய நாமத்துக்கு முன்பாக முடங்கும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. கர்த்தர் அவரை உயர்த்தினார். இந்த செய்தியை கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி பெற்றோரே, ஒருவேளை மற்றவர்களை குறித்த கசப்புகள் நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கே மன்னிப்போம். மற்றவர்கள் நமக்கு விரோதமாய் செயல்பட்டவர்களை நாம் மன்னிப்போம். ஆண்டவரிடத்துல கேட்போம். ஒருவேளை உங்களால் முட விட முடியலை, மன்னிக்க முடியலைன்னு ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஆண்டவரே, நான் அவர்களை மன்னிப்பதற்கு, எனக்கு விரோதமாய் செயல்பட்டவர்களை, எனக்கு விரோதமாக பேசினவர்களை மன்னிப்பதற்கு எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதங்களை நன்மைகளை தர போதுமானவர்கள். யோபு யோபுவின் முகத்தை ஆண்டவர் பார்த்தார். யோபு தன்னுடைய சகோதரர்களுக்காக ஜெபித்த பொழுது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றி அவருக்கு இரட்டிப்பான நன்மைகளை ஆசீர்வாதங்களை கொடுத்தவர். உங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகளை தந்து உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை முகமலர்ச்சியினால் நிரப்ப ஒரு போதுமானவராக இருக்கிறார். அந்த தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.